மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் சேவை செய்வதிலும் பரிவா பரிதாபப்படுவதிலும் தளராத ஆர்வமும் கலகலப்பான சுபாவமும் குணமும் கொண்ட உண்மையை சத்தியத்தை பேசுவதில் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் உள்ள தளராத நம்பிக்கை கொண்ட எனது அன்பிற்கினிய தோழர்களே, துலாம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்கள். சேனலுக்கு வருவதற்கு முன்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் கனிவான அன்பான ஆதரவை தந்தருளுமாறு பணிவோடு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ராசி அதிபதியான சுக்கிரன் உத்தியோகஸ்தானத்தில், கடன் ஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில் உச்சம். கூடவே சனீஸ்வரன், ராகு, புதன், சந்திரன் அமர்வு. லாபத்தை தர வேண்டிய சூரியனும் அதே சுக்கிரனுடன் சேர்ந்து மொத்தம் ஆறு கிரகங்களாக ஆறாம் பாவத்தில் அமர்வு. கண்டிப்பாக இந்த வாரம் உத்தியோகத்தில், தொழிலில், பணத்தில், வருமானத்தில், கடனில் மிக முக்கியமான திருப்பங்கள், முன்னேற்றங்கள் உருவாகும். அதிர்ஷ்டத்தையும் தரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை உருவாகும். வேலை உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். தொழிலுக்காக, கடனுக்காக, தொழில் சொந்த தொழில் செய்வதற்காக கடனுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரர்களுக்கு அரசாங்கத்தின் மூலியமா மானியத்துடன் கடனுக்கு ஏற்பாடாகும். அடுத்தவர்கள் உதவி கிடைக்கும். மிக அற்புதமான வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. ராசி அதிபதி சுக்கிரன் அஞ்சுக்குரிய சனீஸ்வரனின் நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்பதால் பழைய பூர்வீக சொத்தை கட்டுவதாக இருந்தால், சொந்தமாக வீடு நிலம் வாங்குவதாக இருந்தால், புதிதாக தொழில் ஆரம்பிப்பதாக இருந்தால், லோனுக்கு முயற்சி எடுத்தால் சிபாரிசின் பேரில் கண்டிப்பாக இந்த வாரம் அதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் முயற்சிகளில் சிறிது காலதாமதத்தை சனீஸ்வரன் தருவார்.
சிறிது காலம் தடை ஏற்படுவதற்குரிய சூழ்நிலையை கூட சனீஸ்வரன் தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. காரணம், ராசி அதிபதி சுக்கிரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்பதால் சனீஸ்வரன் என்றால் பொறுமையாக நிதானமாக, ஆனால் நிரந்தரமான வாய்ப்பை தரும் கிரகம் என்பதால் உங்கள் ராசிக்கு நாலுக்கும் அஞ்சுக்கும் உண்டான அதிர்ஷ்டத்தை தரும் குலதெய்வத்தை தரும் கிரகம் என்பதால் இந்த வாரத்தில் அல்லது வரும் வாரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் நல்ல மாற்றங்கள் நிரந்தரமானது, தலைமுறைக்கு வர வேண்டியது. அதனால் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடியுங்கள். வேகம் அதிவேகம் வேண்டாம். இதே சனீஸ்வரனும் சுக்கிரனும் சூரியனும் ராகுவும் சேர்ந்து உங்கள் உத்தியோகத்தில், தொழிலில், வேலையில் வளர்ச்சியை தரும். ஆனால் மேலதிகாரிகள் பாராட்ட மாட்டார்கள். போட்டியும் பொறாமையும் உருவாகும். இருந்தாலும் அதற்கு மேலதிகாரிகள் உங்களுடைய உழைப்பையும் புத்தி கூர்மையும் பார்த்துவிட்டு சம்பள உயர்வு, பதவி உயர்வு உங்களுக்கு மேலுள்ள அதிகாரி அதிகாரிகளை தாண்டி உங்களுக்கு தருவார்கள். புதுசாக கார் வாங்க ஆசைப்படுவீர்கள், நகை வாங்க ஆசைப்படுவீர்கள், வாங்கலாம். பெரிய அளவிலான கடன் கிடைக்க சில காலதாமதமாகும். ஆனால் சிறிய அளவிலான கடன் அரசு மானியத்துடன் கிடைக்க இந்த வாரமோ அடுத்த வாரமோ வாய்ப்பு. உங்கள் குடும்ப நண்பரின் சிபாரிசு உதவி மூலம் லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, தொழிலில் அரசாங்க கான்ட்ராக்டுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் பணம் கிடைத்தாலும் இந்த கிரக நிலைகள் உங்களை சுலபமாக தொழில் ஆரம்பித்து லாபகரமாக நடத்த விடுமா? அதற்குண்டான சூழ்நிலையை இந்த கிரகங்கள் தருமா என்றால் இல்லை என்றே பதில். காரணம், துலாம் ராசிக்கு வெற்றிகளை தர வேண்டிய குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில், எட்டுக்குண்டான செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து நீச்சம், புதன் நீச்சம். நீங்கள் இந்த வாரத்தில் வரும் வாரத்தில் கடன் மூலம் வளர்ச்சிக்கு, முன்னேற்றத்திற்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு, தொழில் வளர்ச்சிக்கு ஒரு விதைதான் ஊன்றப் போகின்றீர்கள். அந்த விதையை ஊன்றலாமா வேண்டாமா? ஊன்றலாம், விதைக்கலாம். உங்கள் அதி புத்திசாலித்தனத்தாலும் உங்களுடைய உழைப்பாலும் நிதானமாக பொறுமையாக நன்கு வேர் விட்டு அந் நீங்கள் செய்யும் காரியம், எடுக்கும் காரியம் வெற்றியை நோக்கி வேர் விட ஆரம்பிக்கும், வளர ஆரம்பிக்கும். உடனே பலனை எதிர்பார்க்காதீர்கள், ஏமாறுவீர்கள். வரும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை பத்து ஐம்பத்தி நாலு மணிக்கு மேல் இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை காலை எட்டு முப்பத்தெட்டு மணி நிமிடம் வரைக்கும் துலாம் ராசிக்கு முழுமையான சந்திராஷ்டமம் உள்ளது. இந்த நேரத்தில் முக்கிய காரியங்களை ஒத்தி வைக்கலாம். இருந்தாலும் கூட ராசி அதிபதி உச்சத்தில் இருப்பதால் பெரிய பாதிப்பு நஷ்டம் இல்லை. ஆனால் காலதாமதம் மன உளைச்சல் உருவாகிறதுக்கு காரணமாக உள்ளது. அதனால் மிக முக்கியமான நீண்ட காலத்துக்கு பலன் தரும் காரியங்களாக இருந்தால் இந்த ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி இந்த ரெண்டு தேதிகளில் முக்கிய காரியங்களை சற்று தள்ளி வைப்பது நன்மைதான். அதனால் இதே நாளில் தொழில் நிமித்தமாக அடுத்தவரின் உதவி, பராமரித்தல், தொழில் செய்யும் இடத்தை சுத்தம் செய்தல், வீட்டை சுத்தம் செய்தல், வீட்டை பராமரித்தல் போன்று சரி செய்யும் வேலைகளை செய்யலாம். நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளும் போது உடல் அசதியும் வயிற்று கோளாறுகளும் வரும் என கிரகங்கள் சொல்வதால் கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை அவசியம். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் அனுசரணை உண்டு, அன்பு உண்டு, ஆறுதல் உண்டு, லாபம் உண்டு. நண்பர்களின் சக தோழர்களின் ஆதரவும் உதவியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு இரத்த உறவுகளின் சிபாரிசால் பெரிய தொகை பண வரவு, பொருள் வரவு கடன் மூலம் கிடைக்கும் வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. வாழ்த்துகள் நண்பர்களே, வணக்கம்.